தமிழ் கடவுள் முருகன் அவருடைய ஆறு படை வீடுகளில் ஒரு முக்கியமான படை வீடு திருப்பரங்குன்றம். அதில் திருமுருகாற்று படையில் பல முருகனுடைய பாடல்களில் வந்து அதனுடைய திருப்பரங்குன்றத்துடைய குறிப்புகள்லாம் இருக்கிறது. இப்போது சமீப காலமாக அந்த திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி அபகரிக்கிறதுக்காக பல இஸ்லாமிய அமைப்புகள் முயற்சி பண்ணுறது தொடர்ந்து பண்ணிட்டு வரதை பார்க்கணும். சமீபத்தில் கூட அப்துல் சமாத் எம்எல்ஏ அவர்கள் இதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகருக்கு ஒரு கடிதம் கொடுத்தது. அதை வந்து மதுரை க கலெக்டர் அவர்களுக்கு சபாநாயகர் அனுப்பி வைத்து இது என்ன சுச்சுவேஷன் சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போது அதனால் ரொம்ப ஒரு சென்சிட்டிவ். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆன்மீக மலையை போய் இப்போ வந்து ஒரு பதற்றமான நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது திருப்பரங்குன்றம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே ஆடு கோழியெல்லாம் பலியிடுறதுக்கு தடை, காவல்துறை தடை நீட்டிருக்காங்க. ஏன்னா இரு சமூகத்திடையே இரு மதத்திற்கிடையே ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கிறனால அதை தடை பண்ணியிருக்காங்க காவல்துறையினர். பட் அதையும் மீறி பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து ஒரு ஒரு வேண்டுகோள் மாதிரி வைத்து என்னென்னா சிக்கந்தர் மலை, அந்த மலையில் சமபந்தி உணவு ஆடு கோழியெல்லாம் பலி செய்து அங்கே சமபந்தி உணவு அளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு ஒரு பேம்ப்ளேட்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒன்று சேர்க்கறதுக்கு இது பண்ணுங்க. இதை கண்ட உடனே இந்து அமைப்பினர்கள்லாம் வந்து இது கடுமையான கண்டனத்தை தெரிவித்து அதை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் அது எதிர்வினை போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன செய்தியில் முதல் வார்த்தைக்கு மட்டும் முதல்ல மறுமொழி சொல்லிட்டு அப்புறம் செய்திக்குள்ளே போகிறேன். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகன், அதை நான் மறுக்கிறேன். முருகன் ஒரு ஹிந்து கடவுள், சனாதனிகளுடைய கடவுள்களில் ஒருத்தர். எதுக்கு சொல்கிறேன்னா, முருகன் தமிழ் கடவுள், அவருடைய அண்ணா பிள்ளையார் மராத்தி கடவுள். தமிழ்நாடு அப்படி தானே பேசுகிறார். ராமர் வந்து ஏதோ ஒரு வடக்கத்தி கடவுள், உத்தரப்பிரதேச கடவுள். மாயோன் என்று மருதநில கடவுளாக தமிழ் சங்க ஐவகை நிலங்கள்ல மாயோன் என்று சொல்கிறோம், கண்ணன். அப்ப எப்படி அவர் வந்து இதாக முடியும், வடக்கத்தி கடவுளாகணும்? அதெல்லாம் ஒரு தமிழ் தமிழ் என்று சொல்லி மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு மிஷினரி பிளான்ல இது ஒன்று தமிழ் கடவுள் முருகன் என்பது. அதனால அந்த அதுக்காக சொல்ல வந்தேன். அது டீட்டெயிலாக பேசக்கூடிய ஒரு சம்பவம் தான் பேசலாம். இப்போ உங்கள் செய்திக்கு வரலாம். இந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி அதை சொன்ன உடனே ஒரு பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வந்து, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்க்கும் திருச்செந்தூரிலே, அப்படி வரிசையாக வரும். அப்போ ஒரு ஆன்மீக அன்பர்கிட்ட கேட்டால், இது என்ன முதல்ல திருப்பரங்குன்றம் ஏன் வந்திருக்கு, ஏதாவது காரணம் இருக்கா, சும்மா கேஷுவலாக கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, முதல் படை வீடு அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், அந்த ஆர்டரில் தான் அப்படி சொல்லியிருக்காங்க என்று சொன்னார். அப்படிப்பட்ட நீங்க சொல்லக்கூடிய தமிழ் கடவுள் முருகன் என்கின்ற அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டால் கூட, தமிழ் கடவுளுடைய முருகனா இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கடவுளுடைய முதல் படை வீடுக்கு ஆபத்து வந்திருக்கிறது.
அப்போ தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க? முருகன் முப்பாட்டம்லாம் சொல்லிட்டு ஒரு குரூப்பு கிளம்பிச்சு இல்லையா, முருகன் மாநாடெல்லாம் நடத்தினாங்க இல்லையா, என்ன பண்ணுறாங்க இப்போ? அதான் நம்முடைய கேள்வி. நீங்கள் அழகாக சொன்னீங்க, திருமுருகாற்றுப்படை நக்கீரர் நம்ம நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று பாடிய சங்கத்தமிழ் புலவர். இவங்களாம் சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ்னா முறுக்கேறு எல்லாத்துக்குமே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த அப்படிப்பட்ட சங்கத்தமிழ் வகையைச் சேர்ந்த திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் பாடியிருக்கிறார். அந்த வரியை படிக்கிற செங்கோல் உகந்த செல்வன் திருப்பரங்குன்றத்தான் தெய்வ செல்வன். இது பெரிய ஒரு குறள், நிறைய இடத்துல திருப்பரங்குன்றத்தான் வருகிறது. முதல் வரி இப்படி ஆரம்பிக்கிறது. அப்ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பரங்குன்றத்தை பற்றி திருமுருகாற்றுப்படையில் இருக்கிறது, அகநானூற்றிலே இருக்கிறது. அகநானூறு பாடல் மதுரை மருதம் கழனி கிடந்து திருப்பரங்குன்றத்து வேலன் அடி என்று வருகிறது பாடல். இப்படி பல நூற்றுக்கணக்கான இலக்கிய சான்றுகள் திருப்புகழ் இருக்கிறது, திருவிளையாடல் புராணத்தில் இருக்கிறது, கந்தர் அனுபூதி இருக்கிறது, ஏராளமான கல்வெட்டு சா சான்றுகள், பட்டயங்கள். அப்ப எக்கச்சக்க கொட்டி கிடக்குது இது வந்து முருகனுடைய மலை என்று. நம்ம தமிழ்நாட்டிலே நாங்க பார்த்தீங்கன்னா குன்றுதோறும் முருகன் என்று சொல்லுவோம். குன்று இருக்கும் மலை இருக்கும் முருகன் முருகனுடைய இடம் என்று சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடிய பழக்கம் நம்முடைய. குறிஞ்சி நிலம் தான் சொல்லுவோம். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நில கடவுள் முருகன். எங்கேயாவது வந்து மலைக்கடவுள் குறிஞ்சி நில கடவுள் அல்லான்னு எங்கேயா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாலை நிலத்துக்கு கூட கடவுள் அல்லா கிடையாது. கொற்றவை துர்கை தான் கடவுள் நம்ம தமிழ் சங்க இலக்கியங்கள் படி. ஆகவே குன்று இருக்கக்கூடிய இடம் எல்லாம் எங்க இருந்தாலும் அது வந்து முருகன் இருக்கக்கூடிய இடம்தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் நாம வந்து நம்ம சொல்றோம், வெள்ளைக்காரன் ஏதாவது சொல்லியிருக்கான் நமக்கு இதானே, வெள்ளைக்காரன் சொன்னாதானே நமக்கெல்லாம் பெருமை வரும், அப்பதானே ஏற்றுக்குவோம். ஆயிரத்தி எட்நூறுகளில் மெக்லைன்ஸ் மேனுவல் என்று மேனுவல் வெள்ளைக்காரன் எழுதி வச்சிருக்கிற மேனுவல், அந்த மேனுவலில் அதனுடைய காப்பி இங்கே ஸ்ரீடிவியினுடைய லைப்ரரியில் இருக்குது, ஜெராக்ஸ் காப்பி இருக்கிறது, பத்திரமா வச்சிருக்காங்க. அதில் சொல்லியிருக்கா, இந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தமானது, இந்த மலையின் பேர் ஸ்கந்தகிரி. வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எட்நூறுகளில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்கிறான். அப்ப இத்தனை சான்றுகள் இருந்தாலும் கூட இப்ப என்ன சொல்றான், ஆயிரம் ஆண்டுக்கால வழிபாட்டு உரிமையை பறிக்கிறது. இதை சொல்றான். ஒரு இந்த இது சொல்லுவான் இல்லையா, அந்த நெரேட்டிவ் செட்டிங் சொல்றாங்க இல்லையா, இந்த ராமர் கோயில் விஷயத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு பேர் வந்து ஜன்மஸ்தான் மஸ்ஜித் என்று தான் அதில் இருக்கிறது.
அதை அப்படியே ரெவென்யூ ரெக்கார்டில் இருக்கக்கூடிய இந்த இதை வந்து பாபரி மஸ்ஜித் வந்து நெரேட்டிவ் செட் பண்ணாங்க. இப்போ இதை என்ன பண்றாங்க, ஸ்கந்தகிரியை சிக்கந்தர் மலை என்று மாற்றுறாங்களா. நெரேட்டிவ் சொல்லி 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 ஒரு பொய்யை பல ஆயிரம் முறை சொல்லி பேனர் வச்சு பிளக் பேனர் வச்சு சிக்கந்தர் மலையில வந்து நாம் ஆக்கிரமிச்சு திருப்பரங்குன்றத்தை முருகர் கட்டுக்கோம், ஆயிரம் ஆண்டு காலம் எங்கள் உரிமையை பறிச்சிட்டோம். இது இவங்களுடைய இப்போ வரக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட். இப்போ நான் கேட்குறேன், முதல் முதல்ல தமிழ்நாட்டில் படையெடுத்து வந்த முஸ்லீம் யார்? யாருன்னா மாலிக் காஃபூருங்கிறவன், அலாவுதீன் கில்ஜியுடைய படை தளபதி. அவன் ஒரு அலி, அவன் தான் படையெடுத்து வரான். எந்த வருஷம் வரான்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினோராம் ஆண்டு வந்து வரான். அதாவது இன்றைக்கு எழுநூற்றி பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பு அவன் வந்தது. வந்து யாரையும் மதம்லாம் மாற்றலை. ஸ்ரீரங்கம் கோயில், இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திரு சிதம்பரம் கோயில், இந்த மாதிரி கோயில்களை சூறையாடி எடுத்துக்கொண்டு போகிறான். எத்தனை ஆயிரக்கணக்கான தங்கங்கள், கிலோ தங்கங்கள், வைரங்கள் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு போனான் என்பது அந்த அமீர் குஸ்ரு என்பவர் அவர் கூட வரார், எழுதி வச்சிருக்கார். இஸ்லாமிய ஆவணங்கள் சொல்கின்றன. அப்ப எதுக்கு வரானா, only one purpose to loot the wealth in temples, எடுத்துக்கொண்டு போய்விடுகிறான். இது எழுநூத்தி பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முஸ்லிம் என்ட்ரி இன்டு தமிழ்நாடு. அப்ப யாரும் மதம் மாத்தல, ஒட்டு மொத்தமாக மதம் மாத்தி மசூதி கட்டி ஒன்றும் பண்ணல. அப்ப தமிழ்நாட்டில் எப்ப முஸ்லீம் முதல் முதல்ல உள்ள வரான்னா ஹைதர் அலி காலத்திலே வருகிறார்கள். ஹைதர் அலி எப்போ வருகிறான்? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. அப்ப இருநூத்தி அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் தமிழகத்திலே முதல் முஸ்லீம் இங்கே வந்து உருவாகிறான். இங்கே அதுக்கு முன்னால் வரைக்கும் ஹிந்துவா இருந்தவன் தான் ஹைதர் அலி காலத்துல தோலை உரிச்சிடுவான் மதம் மாற மறுத்தாச்சுன்னு. அப்பதான் அந்த பழமொழி தோலை உரிச்சிடுவான் மிரட்டக்கூடிய பழமொழி ஹைதர் அலியால் தான் வந்தது. அந்த சித்திரவதைக்கு பயந்து அல்லது சில சலுகை சலுகைகளுக்காக மதம் மாற்றக்கூடிய அந்த இது வந்து மைசூர் கர்நாடகாலை தமிழ்நாட்டிலே அப்பதான் ஆரம்பிக்குது. அப்ப கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் முதல் முஸ்லீம் வரான். பல ஆயிரம் ஆண்டுகளாக திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமான மலை, இலக்கிய சான்று நான் சொல்லியிருக்கேன். இவன் என்ன சொல்றான், ஆயிரம் ஆண்டு கால வழிபாட்டு உரிமையை தடுக்கிறீர்கள். என்ன பித்தலாட்டம் பாருங்க. இந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி அவன் பித்தலாட்டம் செய்தாலும் கூட மலை மேல் அவர்கள் சேர்ந்து வழிபாடக்கூடிய வழிபாட்டு உரிமையை நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இந்து சமய அறநிலையத்துறை கீழே இந்த கோயில் இருக்கு, எத்தனையோ கோடி கணக்கான ரூபாய் வருமானம் ஒரு வருஷத்துல இந்த மலை, இந்த திருப்பரங்குன்றம் கோயில் மூலமாக. ஆனா அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு, சட்டவிரோதமா, அயோக்கியத்தனமா, இல்லீகலி ஆக்குப்பைடு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த இடம் யாருக்கு அந்த மாதிரி தெரியாது. இப்போ ஒரு தகர ஒரு போர்டு எழுதி வச்சிருக்கானா, சிக்கந்தர் பாஷா என்னமோ ஹஸ்ரத் என்னமோ போட்டுரு அப்படி ஒரு போர்டு இருக்கா. அப்படி போட்டு துண்டு பிரசுரம் நோட்டீஸ் எல்லாம் பார்த்த பல இடங்களில் ஒட்டி ஃபோட்டோ வாட்ஸ்அப்லாம் கூட பார்த்த பேப்பர்லேயே செய்தி வந்திருக்கு. அப்போ புதுசாக வந்த சிக்கந்தர் பாஷா எல்லாருக்கும் தெரியுது. ஒரு பொய் சொல்லக்கூடிய ஒரு அதுக்கு ஆதரவாக இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த அமைச்சரும் இந்த தமிழக அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு மத மோதலை அரசே வந்து ஊக்குவித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனை வருஷமா எத்தனை கோயில் வழிபட்டு இருக்க அவனுக்கு மனசு வருத்தமா இருக்காதா? இதே அந்த கோயில வந்து மேல வந்து கார்த்திகை தீப தூண் இருக்கிறது. எப்படி திருவண்ணாமலையில் நாம் போய் கார்த்திகை தீபம் ஏற்றுவோமோ அதே போல ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தன்றும் அந்த திருப்பரங்குன்ற மலை மீது கார்த்திகை தீப தூணிலே விளக்கு ஏற்பட ஏற்றி வழிபடக்கூடிய வழி வழக்கம் இருக்கிறது. அதுக்கு வந்து தடை கேட்டு கோர்ட்டில் போனாங்க. கோர்ட்டில் தீர்ப்பு வந்தாச்சு. திருப்பரங்குன்றத்திலே கார்த்திகை தீபத்தூணிலே இந்துக்கள் கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றி வழிபட தடை இல்லை, கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. இப்போ அதை அஷ்யூர் பண்ணுமா இந்த அரசாங்கம்? அதை உறுதிப்படுத்துமா? இல்லாத ஒரு தர்காவுக்கு வந்து வழிபடா த தடை இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைச்சர் இருக்கக்கூடிய கோர்ட்ல வந்து சும்மா சொல்லிடுவாங்களே, எத்தனை கிராஸ் ரெஃபரன்சஸ் பண்ணி பண்றாங்க, விவாதம் வாத விவாதங்கள் வச்சு ஆதாரங்களை வைத்து. அப்போ அதை நீங்க பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களா? இதுதான் நம்முடைய கேள்வி. அப்ப என்னன்னா, இந்த கவர்மெண்ட்டே ஸ்பான்சர் பண்ணி ஒரு மத கலவரம் பண்ற மாதிரி நமக்கு தோணுகிறது. அதே போல நம்மை அறியாமல் இந்த திருப்பரங்குன்ற மலையை கொஞ்சம் கொஞ்சமாக தாரை வார்ப்பதற்காக ஒரு ரகசிய ஒப்பந்தமாக எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பண்ண போறாங்களோ தெரியல. அதனால இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு மோசடியை தடுத்து நிறுத்தி முயற்சி பண்ணணும். எல்லாம் உடனே நம்ம நான் முருகனுக்கு பக்தன், காவடி தூக்குறேன், அது மட்டும் பத்தாது. முருகனுக்கு பிரச்சனை வந்தால் வந்து வீதியில் இறங்கி போராடணும். நம்முடைய தர்மம் அதுதான் சொல்லுது. ராமர் பெரிய ஒரு கடவுள் தானே, ராமர் கடவுள். ராவணன் வந்து தன்னுடைய தவ வலிமையால அவனை மாற்றிருக்கலாமே. இல்லை தியானம் பண்ண பல ரிஷிகள் முனிவர்களாக இருந்தாங்க. அந்த முனிவர்களை தியானம் பண்ண ராவணனுடைய மனசுல உள்ள பூந்து மனசை மாற்றிருக்கலாமே. பண்ண முடிஞ்சதா? இல்லை. அந்த வில்லை ஏந்தி போராடிய பிறகுதான் ராவனுடைய மனசு கடைசியாக தான் இறந்து இறக்கும் போது தான் மாறுது. ஒரு யுத்தம் தேவைப்பட்டது. மகாபாரதத்திலே அதுதான் கிருஷ்ணன் வந்து ஆயுதமே எடுக்க சொல்றான்.
ஆகவே இந்துக்கள் புரிஞ்சுக்கணும், நம்முடைய எல்லா கடவுளர்களும் ஆயுதம் ஏந்தி இருக்கிறார்கள். எதனா அதர்மம் ஏற்படும் போது எதிர்த்து போராட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் எல்லா கடவுளும் ஆயுதம் வச்சிருக்காங்க. அதால ம்
நீங்கள் சொல்கிறத பார்த்தா திருப்பரங்குன்றத்தை சார்ந்த எம்எல்ஏ கூட இதுக்கு வந்து இன்னும் குரல் கொடுக்கல. திருப்பரங்குன்ற வாக்காளர்கள் இதை யோசித்து அடுத்த முறை வாக்களிக்கலாம்.
அதான் ஹிந்துக்கள் எல்லாருமே சொரணை இல்லாமல் இருக்காங்க. அதுதான் பிரச்சனை ஹிந்துக்கள்ல. இப்போ நாம ரெண்டு பேரும் அதை பற்றி உணர்வுபூர்வமாக யோசித்து அப்படியே கலங்கி போகிறோம். ஆனால் ஆ என்ன நடக்க போகுது, சும்மா சொல்ல போகிறாங்க என்று பல பேர் வந்து இன்னும் அப்படியே அந்த வாலில் தீ பிடிச்சாலும் சொரணை இல்லாமல் இருக்கக்கூடிய மலைப்பாம்பு என்று ஒரு பழமொழி சொல்லுவார், பாரதியாரே சொல்லியிருக்கிறார். அதே போல இந்துக்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்துக்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் நம்முடைய இந்து சமுதாயம் இந்த அளவுக்கு பாதிப்புள்ளாகி இருக்கிறது. ஆகவே இந்த செய்தியை ஒவ்வொரு ஹிந்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். திருப்பரங்குன்றம் நம்முடைய முதல் படை வீடு. அதை காப்பதற்காக நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த அரசு வந்து அதை நம்முடைய நம்மிடமிருந்து தாரை வார்த்து முஸ்லீம் கொடுப்பதற்காக எந்த முயற்சி செய்தாலும் அதை தடுப்பதற்காக ஒவ்வொரு ஹிந்துவும் ஒவ்வொரு முருகபக்தரும் ஒவ்வொரு சைவ ஆதீனமும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.